அப்படி வந்த காரணத்திலே நான் ஒரு ஆசிரியன் இருந்தாலும் இந்த சங்கத்தில் இணையக்கூடாது. இருந்தாலும் என்னை இந்த ரெவன்யூவில் இருக்கக்கூடிய வியூ அவர்கள் வயதில் மூத்தவர், நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் இங்கே சங்கத்தை நடத்தி முடிக்க முடியும் என்று கூறினார். அதனால் கடலூர் மாவட்டத்திலே விருத்தாச்சலம் தாலுக்காவிலே வேப்பூர் வட்டத்தை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிராமங்களிலே குருமன் என்ற ஒரு இனம் அதிகமாக இருக்கின்றது. அங்கே உடையார், படையாச்சி, சேர்வை இப்படி பல இனங்கள் இருக்கிறது. இருந்தாலும் அது மாதிரியான ஒரு இனத்தை என்னுடைய அண்ணன் மகன் கலைச்செல்வன் என்ற ஒரு எம்எல்ஏவை உருவாக்கினோம் விருத்தாச்சலம் வட்டத்திலே. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு குருமன் என்ற இனத்துக்கு அப்போது மாவட்ட மந்திரியாக இருந்தவர் அவருக்கு சீட்டை கொடுக்க முடியாதுன்னார். ஆனால் அந்த சீட்டை உதறி தள்ளி அவருக்கு சீட்டை வாங்கி கொடுத்து முழு ஒத்துழைப்புடன் வேப்பூர் வட்டத்திலே ஈட்டி கலைச்செல்வன் என்ற என்னுடைய அண்ணன் மகன் கலைச்செல்வன் பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இந்த பீரியடுக்கு முந்தி முன் பீரியடு அவரை உருவாக்கினோம். அதன் பிறகு அந்த தொகுதி தேமுகவுக்கு போவோம், இல்லைன்னா காங்கிரஸுக்கு போவோம். எங்கள் விருதாச்சலம் தொகுதி மாறி மாறி வர்றதுனால அவர் அப்பொழுது அதிமுகவில் இருந்தார். அந்த அதிமுகவில் இருந்தார். திமுகவில் இருக்கிறவங்க மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் ஏன் இவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கல. அந்த ஜாதி உணர்வு, நம்ம பையன் வந்துட்டாரு, அவரை எப்படியாவது சட்டமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும் என்று எல்லாரும் அயராது பாடுபட்டோம். அப்படி பாடுபட்டதனால்தான் இன்றைக்கு கடலூர் மாவட்டத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற சின்னமானது கிடைக்கக்கூடிய அளவுக்கு உழைத்தோம், வெற்றி அடைந்தார். அவர் வந்து ஐந்தாண்டு காலம் நிறைவுடன் செயல்பட்டார். அதன் பிறகு தொகுதி காங்கிரஸ் ஒதுக்கிவிட்டது. அதனால் சீட்டு விருத்தாச்சலம் வட்டத்துக்கு கொடுத்தால் இந்த குறும்பன் சின்னம் அதில் வேப்பூர் பிற்காவில் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்தாண்ட குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், சிதம்பரம் ஏரியாவெல்லாம் வன்னியர்கள் தான் அதிகம். அந்த ஏரியாவில் இந்த ஒரு வட்டத்தில் மட்டும் எங்களுடைய பையன் வரணும், அவரை வந்து ஒரு எம்எல்ஏ ஆக்கணுங்கிற எண்ணத்தில் அயராது பாடுபட்டு அருமை தம்பியை உருவாக்கி நல்ல முறையில் செயல்பட்டார். அதை போல் செயல்படுத்தின பிறகு அவருக்கு அடுத்த ஐந்தாண்டு காலத்திலே அவருக்கு அந்த பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தொகுதி ஒதுக்குனதில் காங்கிரஸுக்கு ஒதுங்கி போச்சு. அதனால் காங்கிரஸ் போட்டதுனால சீட்டு கிடைக்கல. இருந்தாலும் அடுத்தபடியாக வரக்கூடிய இந்த வரக்கூடிய தொகுதியில் அவர் திரும்பவும் மீண்டும் அந்த சீட்டை வாங்கலாம் என்ற எண்ணத்தில் இருக்கின்றோம். அப்படி கிடைத்தால் அந்த வெற்றி வாகை சூடுவதற்கு எங்களாலான முயற்சிகள் அந்த குருமன் என்ற இனம் இருப்பதை சுட்டி காட்டி மிக அல்லும் பகலும் அயராது அரும்பாடுபட்டு அந்த மகனை திரும்ப உருவாக்குவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு என்று சொல்லிக்கொண்டு விடைசார்கின்றேன். நன்றி, வணக்கம்.